ஓகே, வாங்க விளையாடலாம். நீங்க ஸ்க்ரீனில் பார்க்கறது என்னன்னு கண்டுபிடிங்க. முதல்ல ஸ்மால் கிட்ஸுக்கு ஸ்மால் கிட்ஸ்க்கு கேட்குறோம், அப்புறமா அடல்ட்ஸ்க்கு கேட்குறோம்.
Okay, so இந்த விளையாட்டு வந்து மூணு அணிகளாக ப்ளே பண்ண போகிறோம், விளையாட போகிறோம். ஒன்று வந்து குழந்தைகள் அணி, அம்மா அண்ட் அப்பா team. Okay, three different team. Kids வந்து ஒவ்வொரு ஸ்க்ரீன் வரும்போது, ஸ்லைட் வரும்போது அவங்க வந்து சூஸ் பண்ணுவாங்க யார்கிட்ட கேட்க போகிறேன்னு அவங்களே டிசைட் பண்ணிப்பாங்க. அது என்ன திங் கண்டுபிடிக்கணும், அதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லணும். ரேங்கிங் எல்லாமே அவங்க தான் பண்ண போகிறாங்க. ஸோ காம்படிஷன் பிட்வீன் இந்த dad's team, mom's team and young குட்டீஸ் டீம். ஆக்சுவலாக
பின்னாடி இருக்க கிட்ஸ் மந்த்ரா அண்ட் கேங் முன்னாடி வாங்க, இது உங்களுக்கானது தான்.
ஃப்ரண்ட்ல வாங்க ஐயா.
கமான் கமான். தோகை ஜெயிச்சா உங்களுக்கு இந்த பூ பூ பூச்செண்டு. ஓகே, ஆரம்பிக்கலாமா? முதல்ல குழந்தைங்களுக்கு இது என்னது? வருண், அதிதி, என்ன இருக்கு ஸ்கிரீன்ல? கெஸ் பண்ணு. தோகை, கிண்ணம். அருமை, சரியான பதில்.
Nice.
அடுத்தது
One point for kids team.
என்னது? அதிதி, வருண், கரண்டி. Good job. ராஜா, அடுத்த ஸ்லைட்,
Two points for the kids.
அடுத்த ஸ்லைட். இது என்ன தங்கம்? Very good. கத்தி. கத்தின்னு கத்தி கத்தி சொல்லிட்டீங்களே.
Three points for the kids.
கத்தி எங்க தங்கம் யூஸ் பண்ணுவீங்க? சமையல் அறையிலையா? நீங்க உபயோகிச்சிருக்கீங்களா சமையல் அறையில?
Yeah, good job. அடுத்தது இது என்னது? யாருக்கா தெரியுமா? கிட்ஸ்? முள்கரண்டி. அருமை. யார் சொன்னது? சின்ன குழந்தைகளை கேட்டுட்டு இருக்கோம். முரளி, நீங்க சின்ன பிள்ளையா? முள்கரண்டி சரியான பதில்.
Four, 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 four points for the kids.
Kids team. இது என்ன தங்கம்? பாத்திரம். வேற என்னது? பானை. அருமை, பானை. ஏய், குழந்தைங்க கலக்குறாங்க, லீட்ல இருக்காங்க.
Five points for the kids.
ஐந்து ஐந்து புள்ளிகள்.
ஐந்து பாயிண்ட் குழந்தைகள்.
இது என்ன தங்கம்? கட்டை. அது கட்டை தான். அதை என்னன்னு சொல்லுவோம் தமிழ்ல? சரியா கெஸ் பண்ணிருக்கேன். பெரியவங்க சொல்லிட்டாங்க, அம்மா அணி சொல்லிட்டாங்க. விறகுன்னு சுபா, விறகு. அம்மா அணிக்கு ஒரு புள்ளி.
டீச்சர் சொல்லக்கூடாது, ரைட்?
டீச்சர்ஸா? யாருக்கும் தெரியாது. அதனால எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். கிட்ஸ். இது என்னது? ஆ, அப்பா அணி சொல்லலாம். மண்வெட்டி சரியான பதில். அப்பா அணிக்கு ஒரு புள்ளி. அம்மா அணி ஒண்ணு, அப்பா அணி.
ராஜா, மண்வெட்டி எங்க இருக்கு?
நீ தான் கிளாஸ் போடணும். ஞாபகம் வச்சுக்கோ.
கேளு ராஜா, மண்வெட்டி
மண்வெட்டி எங்க யூஸ் பண்ணுவோம் கேட்டாங்க மாமா.
மண்வெட்டி எங்க யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேளு.
Uh, மண்வெட்டி எங்க யூஸ்
உபயோகிப்பீங்க?
கேள்வி கேட்கல.
மண்ணு தோண்டி. ஓகே.
சூப்பர்.
அடுத்தது முறம். அருமை. நீங்க உபயோகிச்சிருக்கீங்களா சரண்யா? பார்த்திருக்கீங்க. புடைக்கிறதுக்கு உபயோகிச்சது இல்ல, நான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே, அம்மா.
ஓகே, அம்மா அணிக்கு ஒரு புள்ளி, ரெண்டு புள்ளி.
அப்பாக்கு.
சுலகுன்னு சொல்லுவாங்க, முரம்னு சொல்லுவாங்க. சுலகு கிடையாது, கிடையாது. தமிழ் வந்துட்டு முரத்துக்கு சுலகு கிடையாது. நீங்க பதில்
யார் சொல்ற? தாசுல். தாசுல், சுழவுன்னு ஒரு வேர்டு வந்து இருக்கு. இல்ல, இந்த மாதிரி ஷேப்ல இருக்கு.
முரம், முரம் இல்ல ரெண்டு.
முரம் அண்ட் சுழவு, ரைட்? சுழவு இதே மாதிரி ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே.
சரி சரி, ஓகே ஓகே. நெக்ஸ்ட்.
ஓகே, ரெண்டு பாயிண்ட்டு அம்மா டீமுக்கு, ஒரு பாயிண்ட்டு அப்பா டீமுக்கு, அஞ்சு பாயிண்ட்டு குழந்தைகள்.
இது என்ன?
இது என்ன பழம்?
இது என்ன பழம்? எந்த டீம்? அம்மா இல்ல அப்பா அணி, யார் வேணாலும் சொல்லலாம். சரி, அம்மா டீம் சொல்லுங்க. அம்மா கிட்டே இது என்ன பழம்? சூப்பர், கரெக்டா சொல்லிட்டாங்க. அயனி பழம்.
மூணு மூணு பாயிண்ட்டு அம்மா டீமுக்கு,
அயனி பழம் சாப்பிட்ருக்கீங்களா? கேரளத்துல சாப்பிட்ருக்கீங்க. சுபா, அயனி பழம் வந்து கேரளால மட்டும்தாங்க இருக்கும். அங்க இருக்கும். நான் எல்லாம் கேரளா ட்ரெயின்ல போகும்போது வாங்கி சாப்பிட்ருக்கேன் ஒரே ஒரு தடவை. ரொம்ப நல்லா சுவையா இருக்கும்.
கன்னியாகுமரி. Okay, next.
இப்ப படத்துல பாக்குறது அப்பா அணி. ஏற்கலப்பை சரியான பதில்.
ரெண்டு பாயிண்ட்டு அப்பா டீமுக்கு, மூணு பாயிண்ட்டு அம்மா டீமுக்கு, அஞ்சு பாயிண்ட்டு குழந்தைகள்.
அம்மா அணி ஏற்றம். அருமை, ஏற்றம். எங்க தாத்தாவோட வயல்ல நான் பார்த்திருக்கேன்.
நாலு
நானே பெருசாகும் போது அவ்வளவுதான் போயிடுச்சு.
நாலு பாயிண்ட்டு அம்மா டீமுக்கு, ரெண்டு பாயிண்ட்டு அப்பா டீமுக்கு, அஞ்சு பாயிண்ட்டு குழந்தைகள்.
என் அப்பா டீம் நாற்று. அருமை, நாற்று நாற்று நடுதல்.
அப்பா டீம் அப்பா டீமுக்கு மூணு, அம்மா டீமுக்கு நாலு, அப் அம்மா டீமுக்கு நாலு நாலு பாயிண்ட்டு, குழந்தைக்கு அஞ்சு.
அம்மா டீம்
இது இது அம்மா டீமுக்கு.
ஊரணி சரியான பதில். இப்ப தனிஷா தனிஷா ஒரு கேள்வி கேட்க போறாங்க அம்மா அணியை பார்த்து.
ஓகே. ஏரி, குளம், ஏ- ஊரணி இந்த மூன்றுக்கும் என்ன வித்தியாசம்?
ஏரி, குளம், ஊரணி இந்த மூணுத்துக்கும் என்ன வித்தியாசம்? சரி, குளிக்கிறதுக்கு பயன்படுத்துற தண்ணி ஊர்ல இருக்கும்ல, அது வந்து குளம். அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு உண்பதற்கு பயன்படுத்துற தண்ணி வந்து ஊரணி. நம்ம ஊர்ல எல்லாம் நம்ம நம்மளா கொஞ்சம் இருக்கும்போது ஒரு சுத்தமான தண்ணி இருக்கும், அதுல இருந்தா கிராமத்துல இருக்கவங்க எல்லாரும் குடிப்பாங்க. அதுக்கப்புறம் ஏர் தொழில், அதுக்கு பயன்படுத்துற தண்ணி ஏரி.
ஓகே, நானா அம்மா அணி வந்து சரியா சொன்னீங்க, அதுக்கு நாங்க உங்களுக்கு மதிப்பெண் தரோம். தங்கம்
ஆறு பாயிண்ட்டு அம்மா டீமுக்கு, அஞ்சு பாயிண்ட்டு குழந்தைக்கு.
ரோபோ பேசுறாரு, கேட்டுக்கோங்க.
ஆறு பாயிண்ட்டு அம்மா டீமுக்கு, அஞ்சு பாயிண்ட்டு குழந்தைக்கு, அப்பா டீமுக்கு மூணு பாயிண்ட்டு.
அப்பாக்களே எழுந்துருங்க எழுந்துருங்க சீக்கிரம். அடுத்தது
எலும்பிங்க அப்பா டீம்.
அருமை, ஊற்று, நீரூற்று.
பாத்ரூம்.
இது என்ன?
கோ அப்பா டீம்.
பொங்கு ஊற்று யார் சொன்னது? ராஜா, நீ ராஜா பாயிண்ட் மைனஸ் ஒன்னு சொல்லக்கூடாது.
அப்பா டீம் சீட் பண்றாங்க. அப்பா டீமுக்கு டூ பாயிண்ட்ஸ், அம்மா டீமுக்கு ஆறு பாயிண்ட், குழந்தைக்கு அஞ்சு பாயிண்ட்.
ஆமா, அடுத்தது பொங்கு ஊற்று.
இது இது குழந்தைக்கு. அம்மா டீமுக்கு ஏழு பாயிண்ட், அம்மா டீமுக்கு ஏழு பாயிண்ட், அப்பா டீமுக்கு ரெண்டு பாயிண்ட், குழந்தைக்கு அஞ்சு பாயிண்ட்.
இது சாப்பிட்டா வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. இல்ல பூ இல்ல இல்ல, இது ஒரு வகையான கீரை. கரெக்ட் இல்லைங்களா? சொல்லிட்டாங்க, அகத்திக்கீரை.
எட்டு பாயிண்ட் அம்மா டீமுக்கு, அப்பா டீமுக்கு ரெண்டு பாயிண்ட்.
அகத்திக்கீரைன்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு தெரியுமா? அதிமதுரமா? அதிமதுரம். சாரிங்க, ஆமா, அது அடுத்த ஸ்லைட்ல இருக்கும். எல்லாம் பச்சையா இருந்ததுனால எனக்கு புரியாம போயிருச்சு. இது என்னது? அகழி. அருமை, சரியான பதில். இதுக்கு பதில் சொன்னார்னா ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்.
அகழி என்றால் என்ன?
கோட்டைக்கு முன்னாடி வந்து குழி தோண்டி தண்ணி இறக்கி வச்சிருப்பாங்க. அதுல முதல்ல மத்த எல்லாம் இருக்கும். எதிரி வந்து
சரியான பதில். சூப்பர் அப்பா டீம். அப்பா டீமுக்கு நாலு நாலு பாயிண்ட்டு, அம்மா டீமுக்கு ஏழு ஏழு ஏழு.
Okay, finish, finish.
Okay, அப்பா டீமுக்கு நாலு பாயிண்ட்டு, அம்மா டீமுக்கு எட்டு பாயிண்ட்டு, குழந்தைக்கு அஞ்சு.
இது என்ன?
பித்தளை அண்டா. சரியான பதில்.
பித்தளை ஏன் யூஸ் பண்ணுவாங்க?
பித்தளை பாத்திரம் அந்த காலத்துல ஏன் நம்ம முன்னோர்கள் உபயோகிச்சாங்க? என்ன மெடிசினல் வேல்யூ?
அம்மா த அம்மா தமிழ்ல பேசணும்.
அருமை, சரியான பதில். ஜீரணத்தன்மை, ஜீரணத்தன்மை அதிகமாக்கும், அனீமிக்கா இருக்கவங்களுக்கெல்லாம். ந- சரியான பதில்.
சூப்பர் அம்மா டீம். அம்மா டீமுக்கு ஒன்பது பாயிண்ட்டு, அப்பா டீமுக்கு அஞ்சு பாயிண்ட்டு.
ஒரு ஒரு சின்ன தகவல் சொல்லணும். ஏன்னா இந்த பித்தளைன்றது வந்து செம்பு தான் சொல்லுவாங்க இல்லையா? நம்ம கோயிலில் பார்த்துருப்பீங்க, ஒன்று கல்லில் சிலை இருக்கும், இல்லைன்னா செம்பில் சிலை இருக்கும். அந்த செம்பில் சிலை இருக்கிறது வந்து சவுத் இந்தியாவில் மட்டும்தான். சவுத் இந்தியாவிலேருந்து வேணால் வெளியே போயிருக்கலாமோ தவிர சவுத் இந்தியாவில் தான் இருக்கும். சவுத் இந்தியாவில் அதுவும் வந்து சோழர் காலத்தில் தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தது. ஏன்னா அதுக்கு முன்னால் வந்து கற்சிலை தான் அதிகமாக இருக்கும். சோழர் காலத்தில் தான் வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு வருஷம் அந்த மாதிரி நேரத்தில், ஆயிரத்தி நானூறு வருஷம் அந்த டைமில் வந்து நிறைய செம்பு வந்து நம்ம தமிழ்நாட்டிலலாம் நிறைய வர ஆரம்பிச்சது. ஆனால் அது எங்கேருந்து வந்ததுன்றது பார்த்தீங்கன்னா அது கிரேக்கத்துலேருந்து, கிரீஸ்லேருந்து வந்திருக்கு அப்படின்றது தான். அது எப்படி ட்ரேசஸ் வந்து நம்மக்கிட்ட கிடையாது. ஏன்னா நார்த் இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. இன்றைக்கி கூட ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு இடம் இருக்குது. இப்போ பழனி பக்கத்தில் கூட வந்து அந்த ஐம்பொன்னில் வந்து சிலை பண்ணுறவங்க பழனியில் இருக்குது. அதே மாதிரி இன்னும் ஏதோ ஒரு இடத்துல தமிழ்நாட்டில் இருக்குது. இது வந்து எங்கேயுமே கிடையாது. இந்த செம்பில் சிலை பண்ணுறது வந்து உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. ஒரு பீ ஒரு காலத்தில் வந்து தமிழ்நாட்டில் வந்து சிறப்பாக அந்த அந்த நிலத்துல, தமிழ்நாடுன்றது இன்றைக்கி சொல்கிற தமிழ்நாடு இல்லை, இன்னும் கொஞ்சம் பெருசாகவே இருந்திருக்கலாம். அந்த இடத்துல இருந்த ஒரு சிறப்பான ஒரு இது, அதுக்கான முழு பட்டறை முழு எல்லாமே வந்து செம்பில் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து ஆரம்பித்த அந்த கலாச்சாரம் தான் செம்பு. ஆனால் பிரிட்டிஷ்காரன் வரும்போது வந்து இண்டஸ்ட்ரியலைசேஷன் வரும்பொழுது அவங்க அதுக்கு அடுத்தது அலுமினியம்லாம் வர ஆரம்பிச்சது. மாற ஆரம்பிக்கும் போது இது கிட்டத்தட்ட ஃபேஸ் அவுட் ஆகி போயிடுச்சு நமக்கு. ஸோ செம்பு, இது செம்புக்கு முன்னால் இன்னொன்று வந்து அகழின்னு வந்தது இல்லையா? அதுக்கு என்ன வார்த்தைன்னா அகழ் அகழறது, அகழ அகழாராய்ச்சின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த தோண்டி எடுக்கிற மாதிரி தான். அதுதான் தோண்டி எடுத்து அதில் தண்ணி சேர்க்கறதா தான் அதுதான் அகழி.
செம்புன்னு வர்றதால அகழின்னு வர்றதால வந்து நம்ம இப்போ கீழடியில் வந்து அகழாராய்ச்சி பண்ணாங்க. அங்கே வந்து மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் இரும்பு பயன்படுத்தினாங்கன்னு ஒரு தகவல் வந்திருக்கு. ஏன்னா நம்ம வந்து ஏஜஸ் போடுவாங்க, நம்ம ஸ்டோன் ஏஜ்னு சொல்லுவாங்க, அயன் ஏஜ்னு சொல்லுவாங்க. Used to be like two thousand years, two thousand five hundred years தான் அயன் ஏஜ் இந்தியாவில் அப்படின்னு சொல்லிட்டு நார்த் இந்தியாவிலேருந்து சவுத்துக்கு சம்ஹவ் நார்த் வழியாக சவுத்துக்கு தான் இரும்பு வந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. But Keezhadi has proven that three thousand five hundred முன்னாலேவே தமிழ்நாட்டில் வந்து இரும்பு, they were able to make இரும்பு, அது எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க. We don't have எல்லா தகவலும் நமக்கு இன்னைக்கு இல்லை, என்னைக்கு வரும்ன்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் இதெல்லாம் ஹிஸ்ட்ரி தான். ஹிஸ்ட்ரி எப்படின்னா பசில் மாதிரி தான், அப்பப்போ பீசஸ் வச்சு நம்ம எடுத்து சயின்ஸ் மாதிரி தான். The way how we have to look at it, science மாதிரி பார்த்து அங்கங்கே பசில் வச்சுட்டு அது என்ன கற்றுட்டு, not to tease others basically, அது மாதிரி பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அது வந்து இங்கே நம்ம பார்க்குற மாதிரி நான் பெருசு நீ பெருசுன்ற பொசிஷனில் வந்து நிற்கும். அந்த மாதிரி பார்க்கக்கூடாது. ஏன்னா எல்லாரும் கம்மிங் டுகெதர், ஒற்றுமையே பலன்னு சொன்ன மாதிரி தான் எல்லாருக்கும் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டிட்பிட் சொல்லணும்னு நினச்சேன் நான், அவ்வளோதான்.
மாமா பிள்ளைங்களா, உங்களுக்கு தெரியுமா இது? அகல் விளக்கு. இது ஏற்கனவே சொல்லிட்டோம். இதுதான் அகல் விளக்கு. அரிவாள்மனை. யாரெல்லாம் அரிவாள்மனை உபயோகிச்சிருக்கீங்க? பரவாயில்ல, ஓரளவுக்கு. நானும்.
அம்மா டீமுக்கு ஒம்பது பாயிண்ட்டு.
இது என்னது? அவர் என்ன போட்டிருக்காரு? அதுக்கு அதுக்கு ஒரு வார்த்தை இருக்கு. இல்ல, ஆள ஆரம்பிக்கும். அதுல ஒரு பாட்டு கூட இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, அரிதாரம். யாராவது அந்த பாட்டை ஒரு ரெண்டு வரி பாடுங்களேன்.
சூப்பர் அப்பா டீம், கோ அப்பா டீம்.
ஸ்வப்னா, அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசைன்னு ஒரு பாட்டு இருக்கு.
அப்பா அப்பா டீமுக்கு ஆறு பாயிண்ட்டு.
இப்போ ஆவாரம்பூ. இந்த பாட்டு நல்லா தெரிஞ்சிருக்குமே உங்களுக்கு. அறம் ஈர்வாள். ஃபைனல் ஸ்கோர் சொல்லுங்க பார்க்கலாம்.
அம்மா டீம் ஓட பத்து பாயிண்ட்டு. சூப்பர். அப்பா டீம் செகண்ட் பிளேஸ் ரெண்டு. அவங்களுக்கு அவங்களுக்கு ஏழு பாயிண்ட்டு. குழந்தைக்கு அஞ்சு பாயிண்ட்டு.
அம்மா டீமுக்கு எல்லாரும் ஒரு ஜே போடுங்க. அம்மாவுக்கு ஜே.
ஜெய் ஹிந்த்.
ஹலோ. பதிலுக்கு நூறு பாயிண்ட்.